வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Hamas அமைப்பினரோட மிகப்பெரிய ராஜ்யமாக கருதப்படுறது பாதாள ராஜ்யம். அதாவது சுரங்க பாதைகள் இருக்குல்ல, அதை அவங்க அவ்வளோ பர்ஃபெக்டாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கிறது. இதைத்தான் இஸ்ரேலியன் சோல்ஜர்ஸ்லாம் இப்போ குறி வச்சிருக்காங்க. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். இந்த இஸ்ரேல் இராணுவத்துக்கு எப்பவுமே ஒரு பழக்கம் இருக்குங்க. அதாவது எதிரிகள் நம்மளை விட பலசாலியாக இருந்தாலும் சரி, அவங்களோட வீக்னஸ்னு எதனா ஒன்று இருக்கும்ல, அதை எப்படியாவது மொசாட் உளவு அமைப்பு மூலமாக தெரிஞ்சுப்பாங்க. தெரிஞ்சுக்கிட்டு அந்த பலவீனத்தை எப்படி நம்மளோட பலமாக மாற்றுறதுன்னு பயங்கரமாக யோசிப்பாங்க, எக்ஸிக்யூட்டும் பண்ணுவாங்க. இதை அவங்க செய்யாததெல்லாம் கிடையாது. அரபு நாடுகள்லாம் சுத்து போடும்போது israel எந்த அளவு தனியாக நின்று எல்லாரும் அடிச்சு காலி பண்ணான்னு பார்த்துருப்போம், அந்த வரலாற்று கதை. அதையே தான் இப்போ காசாலியும் இஸ்ரேலியன் சோல்ஜர்ஸ்லாம் முன்னெடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. என்னன்னா, israel விமானப்படை இருக்குல்ல, அதோட பிரைமரி டார்கெட்டு இந்த Hamas அமைப்பினர் ஏற்படுத்தி இருந்த சுரங்கங்கள் இருக்குல்ல, அதுதான். ஏன்னா இவங்க தரைக்கு மேலே இருந்தாங்கன்னா இந்த Hamas அமைப்பினர் இந்த israel விமானப்படை ஈஸியாக அடிச்சு காலி பண்ணுறோம். ஆனால் எல்லாருமே பாதாள வழியை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க இந்த Hamas அமைப்பினர்லாம். ஸோ இதனால தான் இஸ்ரேலிய விமானப்படைக்கு சவாலாக இருக்குங்க. இவங்களை கூண்டோடு அழிக்கிறதுக்கு அவங்களுக்கு அவ்வளோ பெரிய சவால் ஏற்பட்டிருக்கு. காசால மட்டுமே எடுத்துக்கிட்டீங்கன்னா தொண்ணூறு கிலோமீட்டர் தூரத்துக்கு ஒரு சிறப்பு சுரங்கப்பாதை வலையமைப்பை இந்த Hamas அமைப்பினர் ஏற்படுத்தியிருக்காங்க. இவங்களுக்கு கிடைச்ச ஃபண்டுலாம் இருக்குல்ல இதுக்கு முன்னாடி Hamas அமைப்புக்கு, அதில் பெரும்பகுதி ஃபண்டை அவங்க செலவு பண்ணியிருக்கிறது இந்த நிலத்துக்கு கீழே ஒரு பாதாள சுரங்கப்பாதையை பெருசாக அமைக்கணுன்றதுக்காக தான். நான் எதுக்காக சிறப்பு சுரங்கப்பாதைன்னு சொன்னேன்னா, தொண்ணூறு கிலோமீட்டருக்கு ஒன்று, ஓகேவா, சிறப்பாக ஸ்பெஷலாக. இது இல்லாமல் நிறைய சுரங்கப்பாதைகளை அவங்க அமைச்சிருக்காங்க. காசால இருந்து அங்கங்கே போகிற மாதிரி அவ்வளோ சுரங்கப்பாதைகள் இருக்குங்க. போக போக வரைபடத்தோட உங்களுக்கு தெளிவாக விளக்குறாத. இதில் அவங்க சுரங்கப்பாதைகள் சார்ந்து பொதுவாக பயன்படுத்துகிற விதி ஒன்று இருக்குது. அதாவது சுரங்கப்பாதையை அமைக்கிறாங்கன்னா அதோட உயரம் மினிமம் ஆறு அடி இருக்கணுமா, ஒரு ஆள் உள்ளே போயிட்டு வர அளவுக்கு உயரம் இருக்கணுமா. அதோட அகலம் பார்த்தீங்கன்னா ரெண்டரை அடி வரைக்கும் அகலம் இருக்கணுமா. இதை அவங்க கம்பல்சரி எல்லா சுரங்கம் அமைக்கும் பயன்படுத்துகிறாங்க. இதை வச்சு தான் ஃபுல்லாகவே கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்களே. இந்த ஹமாஸோட சுரங்க பாதைகள் இருக்குல்ல, இதெல்லாம் ஆரம்ப கட்டத்தில் ஆயுத சேமிப்புக்காகவும் ஆயுத பரிவர்த்தனைகளுக்காகவும் மட்டும்தான் பயன்படுத்தப்பட்டிருக்கு. ஆனால் காலம் போக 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 அவங்க எதுக்காக பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, தாக்குதல்கள் இருக்குல்ல, இதை முன்னெடுக்க பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த வார்ஃபீல்டெல்லாம் பார்த்தீங்கன்னா பங்கர்ஸ்னு ஒரு செட்டப் இருக்கும். அந்த பதுங்கு குழியில் இருந்தபடியே தாக்குவாங்க, பிரச்சனை அதுக்குள்ளே வந்து ஒழிஞ்சிப்பாங்க. அதே போல் இந்த சுரங்கப்பாதைகளை இந்த Hamas அமைப்பினர் பயன்படுத்த ஆரம்பித்தாங்க. இது கூடவே அது மறைவிடமாகவும் இவங்களுக்கு மாறிடுச்சு. இப்போ எடுத்துக்கிட்டிங்கன்னா தொண்ணூறு சதவீதம் இந்த Hamas அமைப்பினர் சுரங்கப்பாதையை பயன்படுத்தி தான் தாக்குதல் நடத்துகிறாங்க, மறைஞ்சிக்கிறாங்க.
ரெண்டாயிரத்தி பதினஞ்சாவது வருஷத்துலேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த ஹமாஸ் அமைப்போட முக்கியமான லீடர்ஸ்லாம் இருப்பாங்களே, அவங்கெல்லாம் பாதுகாப்பாக ஒரு மீட்டிங்காக வந்துட்டு போகிறதுக்காக இந்த சுரங்கப்பாதைகளை தான் பயன்படுத்துகிறாங்க. அவங்களுக்குன்னு தனியாக சுரங்கப்பாதை போயிட்டு வர்றதுக்கு. ஒசாமா பின்லாடன் இருந்தார் பார்த்தீங்களா, அவர் இருந்தப்ப சுரங்கப்பாதைகள் எப்படி அமைக்கப்பட்டு அவர் அதன் வழியாக போயிட்டு வந்தாரோ அதே போல தான் ஹமாஸ் அமைப்பினரும் பண்ணுறாங்க. இந்த ஹமாஸோட பாதாள ராஜ்யம் இருக்குது பார்த்தீங்களா, இதை மட்டும் இஸ்ரேலியன் சோல்ஜர்ஸ்லாம் அடித்து காலி பண்ணிட்டாங்கன்னா ஒட்டுமொத்த ஹமாஸ் அமைப்பும் கருவறுக்கப்படும். ஸோ சுரங்கப்பாதைகள் ஹமாஸுக்கு எவ்வளோ முக்கியம், இஸ்ரேலுக்கு அது எவ்வளோ முக்கியன்றது இப்போ மக்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிருக்கும். மொசாடு கூட கண்டுபிடிக்க முடியலைங்க அந்த சுரங்கப்பாதைகள் எங்கே ஆரம்பித்து எங்கே பர்ஃபெக்டாக முடியுதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த ஹமாஸ் அமைப்பினர் அவ்வளோ துல்லியமாக மொசாட் உளவாளிகள் கண்கள்லேயே மண்ணை தூவிட்டு இதெல்லாம் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி முடிச்சிருக்காங்க. எகிப்து வரைக்கும் கூட சுரங்கப்பாதை அமைச்சிருக்காங்க. ஒரு சுரங்கப்பாதை அமைக்கிறது அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையவே கிடையாது மக்களே. அதுவும் உள்ளவங்க பயணிக்கிறப்ப அதெல்லாம் சரிஞ்சு கீழே விழாமல், அந்த மண்ணெல்லாம் கீழே சரிஞ்சு விழாமல் இருக்கிற மாதிரி அமைக்கிறதெல்லாம் சாதாரண டாஸ்கே கிடையாது. ஆனால் இவங்க அதை பாசிபிள் ஆக்கியிருக்காங்க. இந்த கான்கிரீட் இருக்குல்ல, இதை வச்சு தான் முழுக்க முழுக்க அந்த டன்னல்ஸை உருவாக்கியிருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா, ஹமாஸ் அமைப்பை சேர்ந்த ஒருத்தர் இங்கே நிற்கிறாரு பாருங்க, இதுதான் என்ட்ரன்ஸு. இதுலேருந்து நீங்கள் உள்ளே போனீங்கன்னா ஃபுல்லாக கான்கிரீட்டு தான் இருக்கும். அவ்வளோ சீக்கிரம் சரிவுன்ற ஒன்று உள்ளே ஏற்படவே ஏற்படாது. ஐநூறு கிலோமீட்டர் தூரத்துக்கு எங்ககிட்ட டன்னல்ஸ் இருக்குது அப்படின்ட்டு ஹமாஸோட தலைவர் ஒருத்தர் ஏற்கனவே சொல்லியிருந்தார். israel முதல்ல கணிச்சு இருந்தது ஒரு ஐம்பது கிலோமீட்டர் இல்லைன்னா ஒரு நூற்றி ஐம்பது கிலோமீட்டர்ஸ் இதுக்குள்ளே தான் டனல்ஸ் இருக்கும் அப்படின்ட்டு. ஆனால் அந்த ஹமாஸ் லீடர் ஐநூறு கிலோமீட்டர் தூரத்துக்கு டனல்ஸ் இருக்குன்னு ஒரு வாட்டி ஒத்துக்கவே இஸ்ரேலுக்கு பயங்கரமாக குழப்பம் ஏற்பட்டுருச்சு. அப்போ நமக்கு தெரியாமல் இன்னும் எவ்வளோ டனல்ஸ் உருவாக்கி இருக்காங்களோன்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறம் நீங்கள் பார்க்க போகிறது எல்லாமே வரைபடங்களுடன் கூடிய விளக்கங்கள். இந்த மொசாட் அமைப்பு இது வரைக்கும் இந்த ஹமாஸ் அமைப்பினர் பயன்படுத்தின சுரங்கப்பாதைகள்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்களை கண்டுபிடிச்சிருந்தாங்க. ஆனால் அது எல்லாமே ஆரம்ப கட்ட தகவல்களாக மட்டும்தான் இருந்துச்சு. முழுமையாக ஹமாஸோட ஒட்டுமொத்த சுரங்க வலையமைப்பு பாதை இருக்குல்ல, அதை இப்போ வரைக்கும் இஸ்ரேலால் கண்டுபிடிக்க முடியல. அப்படி அவங்க கண்டுபிடிச்ச அந்த கொஞ்சம் விஷயங்கள் இருக்குல்ல, அதை தான் இப்போ ஃபுல்லாக வரைபடமாக பார்க்க போகிறோம். இதில் நீங்கள் முதல்ல இப்போ பார்க்குற வரைபடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது வருஷம் ஹமாஸோட காசா மெட்ரோவோட டனல் சிஸ்டம் இருக்குல்ல, அதுதாங்க. இதை ஃபுல்லாக எடுத்துக்கிட்டிங்கன்னா இங்கே மெடிட்டரேனியன் சி கடல் பகுதி, அங்கே சுரங்கத்துக்கு வாய்ப்பே இல்லையா. அப்படியே காசாக்கு வாங்க, கான் யூனிஸ் இருக்குல்ல, இங்கேருந்து ஃபுல்லாக பாருங்க, இந்த சிகப்பு நிறத்தில் கோடுகள் கிழிச்ச மாதிரி தெரியுதுல இந்த வரைபடத்தில், அது எல்லாமே டனல்ஸ். ஹமாஸ் அமைப்பினர் அமைச்ச டனல்ஸ் நிலத்துக்கு கீழே. இங்கே ஆரம்பிக்குதுங்க கான் யூனிஸ்ல இருந்து அப்படியே போகுது பாருங்க, பார்டர் வரைக்கும் வந்து நிற்கும். இங்கேருந்து அப்படியே இந்த இடம்னு அந்த பக்கவாட்டு முழுக்கவே அவங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ளே இந்த ஹமாஸ் அமைப்பினர் வச்சிருந்தாங்களே, அதுக்கு பிரதான கருவியாக இருந்தது இந்த டனல் தான். அப்படியே கொஞ்சம் மேலே பார்த்தீங்கன்னா இந்த israel பார்டர் டைரெக்டாக சந்திக்கிற அந்த மைய புள்ளி இருக்குல்ல, அங்கே ஒரு டன்னலு. அப்படியே இன்னும் கொஞ்சம் மேலே பாருங்க, அங்கே தான் மெஜாரிட்டி டன்னல்ஸு. இது காசா சிட்டி இருக்குல்ல அந்த பகுதிங்க. அங்கேருந்து பைட் ஹனூன் இருக்குல்ல, அது வரைக்கும் அந்த டன்னல்ஸ்லாம் நீண்டிருக்கு. இந்த ரெண்டு பகுதிகளை காட்டிலும் இந்த பகுதியில் தான் டாப்பில் தான் டன்னல்ஸ் அதிகமாக அமைச்சிருக்காங்க ஹமாஸ். எப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று காசா மெட்ரோ டன்னல் சார்ந்து சொல்கிறேன்.
இதுக்கு இந்த பக்கம் வந்தீங்கன்னா israel முடிஞ்சிருச்சு. கொஞ்சம் மிஸ் ஆகி அவங்ககிட்ட மாட்டினா காலி. ஆனாலும் இவங்க ரிஸ்க் எடுத்து தான் இவ்வளோ டனல்ஸ் உருவாக்கியிருக்காங்க. இதெல்லாம் ரைட்டுப்பா, ஆனால் இங்கே என்ன ஈஜிப்துன்னு இருக்கு, இங்கேயும் டனல்ஸ் வருதான்னு அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ் மக்களே, இது வரைக்கும் டனல்ஸ் இருக்குது. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறது எகிப்துக்கு அருகில் இந்த Hamas அமைப்பினர் ஒரு டனலை தோண்டினாங்க. அப்பேற்பட்ட படத்தை தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஆயுதங்கள் உட்பட பொருட்களை ஃபுல்லாக கொண்டு போகிறதுக்காக அந்த டனலை அவங்க பயன்படுத்தியிருக்காங்க. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறது கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலாம் வருஷம் காசால israel படை கண்டுபிடிச்ச Hamas அமைப்பினர் அமைச்ச சுரங்கங்கள். இதில் இந்த கோடுகள் இருக்குது பார்த்தீங்களா பிளாக் கலரில், இது எல்லாமே அந்த சுரங்கங்கள் ரூட்ஸை குறிக்கிறதுங்க. இதை பொறுத்தி பார்த்தீங்க அப்படின்னா israel வரைக்கும் நீண்டு போகுதா? எங்கே காசால ஆரம்பிச்சு israel வரைக்கும் எல்லாமே முடியும். ஸோ இது எல்லாமே israel உக்குள்ளே புகுவதற்கான சுரங்கப்பாதைகள். அதுக்குள்ளே அவங்க போயிட்டு இஸ்ரேலியன் சோல்ஜர்ஸ் ஏதாவது அவங்கள நோக்கி சுட ஆரம்பிக்கிறாங்கன்னா இந்த டனல்ஸ் வழியாக அவங்க பயணிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் இந்த டனல்ஸை அந்த Hamas அமைப்பினர் தான் பயன்படுத்த முடியுது, இஸ்ரேலியன் சோல்ஜர்ஸால் கண்டுபிடிக்க முடியல. அது எங்கே ஆரம்பிக்குன்னு தெரியல. அவ்வளோ சீக்கிரட்டாக இந்த டனல்ஸை மெயின்டைன் பண்ணுறாங்க. இது ஆக்சுவலாக அல்டிமேட்டான ஒரு வரைபடங்க. என்னன்னா இந்த பாதாள வரைக்கும் ஃபென்ஸை போட்டு பாதுகாத்துக்கிட்டு இருக்கு israel. குறிப்பாக ஃபென்ஸ் அப்படின்னா நிலத்துக்கு மேலே போடுவாங்க அந்த வேலிலாம். ஆனால் israel என்ன பண்ணிருக்கு பார்த்தீங்களா, நிலத்துக்கு கீழே வரைக்கும் ஃபென்ஸ் இறக்கியிருக்காங்க. ஏன்னா இந்த Hamas அமைப்பினர் எங்கே தொலையை போட்டு எங்கே வந்து தொலையில் வந்து நின்று தாக்குதல் நடத்துவாங்கன்ற ஐயத்தில் தான் கீழே வரைக்கும் ஃபென்ஸ் இறக்கியிருக்காங்க. ஃபுல்லாக ஒரு போர்டு ஸ்ட்ரக்சரில் அப்படியே தரைக்கு கீழே. gaza இந்த பகுதியில் இருக்கா, ஆப்போசிட்ல இருக்கிறது israel. இந்த ரெண்டு பகுதியோட இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா gaza முடிகிற இடத்துல பார்த்தீங்கன்னா அப்சர்வேஷன் டவர் ஒன்று இருக்கும். அப்படியே அதுக்கு ஆப்போசிட்ல ஃபென்ஸுங்க ரெண்டு பக்கமும் சூழ்ந்திருக்கும். இங்கே ஒரு ஃபென்ஸ், இங்கே ஒரு fence. It means Gaza border முடியுது, இங்கேருந்து israel பார்டர் ஆரம்பிக்குதுன்னா இது ரெண்டுத்துக்கும் நடுவில் ஒரு டெப்த்து கொடுத்துருப்பாங்க. ஃபுல்லாக அந்த ஃபென்ஸ் இருக்குல்ல, அதை இறக்கிறதுக்கு இங்கே ஆரம்பிக்கிற ஃபென்ஸு கீழே வரைக்கும் போகிறது தெரியுதா உங்களுக்கு? இதைத்தான் அண்டர் கிரவுண்ட் கான்கிரீட் பேரியர்னு சொல்லுவாங்க. முழுக்க முழுக்க கான்கிரீட்டால் ஒரு பெரிய சுவரையை எழுப்பியிருக்காங்க தரைக்கு கீழே. மேலே ஃபுல்லாக முள் வேலிகள் இருக்கும், கீழே ஃபுல்லாக ஃபென்ஸு. இதை தாண்டி இந்த Hamas அமைப்பினர் வரக்கூடாதுன்னு இவ்வளோ பண்ணியிருக்காங்க. ஆனாலும் Hamas அமைப்பினர் இவங்க பிளான் பண்ணாத இடங்களெல்லாம் பிளான் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த gaza எல்லையிலையும் சரி, இந்த israel எல்லையிலையும் சரி, டவர், இந்த அப்சர்வேஷன் டவர்ன்றது இருக்கு. ஆனால் இது எல்லாமே நிலத்துக்கு மேலே நடக்கிறத மட்டும்தான் கண்காணிக்கும், நிலத்துக்கு கீழே நடக்கிறத இதுதாங்க Hamas அமைப்போட பலம், இஸ்ரேலோட பலவீனம். இப்போ உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிருக்கும் இந்த சுரங்கப்பாதை வலையமைப்பு அப்படின்றது Hamas அமைப்பினர் எவ்வளோ காப்பாற்றிக்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. ஓகே, இஸ்ரேலோட பிரைம் மினிஸ்டர் பெஞ்சமின் நெத்தன்யாகு இப்போ என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? எண்பதுக்கும் மேற்பட்ட உலக நாடுகள் எங்களுக்கு தான் ஆதரவு தெரிவிக்கிறாங்க, ஹமாஸுக்கு எதிராக நிற்கிறாங்க. Hamas அமைப்பினர் காட்டு மிராண்டிகள், அவங்கள அவங்க வழியிலேயே போய் தான் தீர்த்து கட்ட முடியும், அவங்க கிட்ட சமாதானம் பேசிட்டு இருக்க முடியாது. இந்த Hamas அமைப்புல இருக்க ஒவ்வொருத்தரையும் நாங்கள் கருவறுக்கணும், அதுல கடைசி நபர் மிச்சம் இருந்தாலும் இந்த போர் நிற்காது அப்படின்னு சொல்லியிருக்காரு. திரும்பவும் ஏற்கனவே israel அசுர பலத்துல இருக்கு ஹமாஸ்க்கு எதிராக. இது பத்தாதுன்னு அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலரான ஆண்டனி பிளின்கன் அவர்களும் இப்ப இஸ்ரேலுக்கு இன்னும் பயங்கரமா உத்வேகம் கொடுத்திருக்காருங்க. என்ன சொல்றா அப்படி, ஐஎஸ்ஐஎஸ்ஸை அமெரிக்கா ஒடுக்குனது போல ஹமாஸையும் Israel ஒடுக்கும், அதுக்கு அமெரிக்கா துணை நிற்கும்னு சொல்லியிருக்காரு. அமெரிக்கா ஒரு பஞ்சாயத்துக்குள்ளே வராங்க அப்படின்னாலே அவங்களுக்கு பின்னாடி பெரிய நாடுகளோட கட்டமைப்பு இருக்கும். அத்தனை நாடுகளை அமெரிக்கா நேச நாடுகளை வச்சுக்கிட்டு இருக்கு. ஸோ அமெரிக்காவோட செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட்டே இந்த விஷயத்த சொல்றாரு அப்படின்னா உங்களுக்கே புரிஞ்சிருக்கும் இந்த gaza விவகாரம் இன்னும் எவ்வளோ பெருசாக மாற வாய்ப்பு இருக்குன்னு. ஒரு விஷயம் கவனிச்சிங்களா? அரபு நாடுகளே Hamas அமைப்புக்கு ஆதரவு தெரிவிக்கல. இது ஆக்சுவலாக நிறைய பேர் எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க, ஆனால் இப்போ தான் நடந்துகிட்டு இருக்கு. இந்த மாதிரி அரபு நாடுகளை Hamas அமைப்புக்கு எதிரான மனநிலையில் இருக்கிறதுக்கு காரணமே அமெரிக்காவோட என்ட்ரி தான். இந்த ஆண்டனி பிளிங்கன் அவர்கள் வந்திருக்காரு சொன்ன பார்த்தீங்கன்னா இஸ்ரேலுக்கு, அவர் பக்கத்தில் இருக்க அரபு நாடுகளோட தலைவர்களை தொடர்ந்து சந்திச்ச வண்ணமே இருந்துட்டு இருக்காரு. அவர் சந்திப்புக்கான நோக்கமே இஸ்ரேலுக்கு எதிராக யாரும் திரும்பிடாதீங்க, ஹமாஸுக்காக யாரும் வந்துடாதீங்க, இதை சொல்லி கன்வின்ஸ் பண்றது அவரோட வேலையே. ஏன்னா அரபு நாடுகள் உள்ள வந்து அப்புறம் அந்த நாடுகளை எதிர்த்து அமெரிக்கா உள்ள களம் புகுந்து இந்த தரப்பு பிரச்சனை பெருசாகும் போது ஆட்டோமேட்டிக்காக சைனா, வடகொரியா, ரஷ்யான்னு எல்லாம் உள்ள வந்து நிற்கும் அமெரிக்காவுக்கு எதிராக. இது நடக்கக்கூடாதுன்னு தான் ஆண்டனி பிளிங்கன் அவர்கள் இந்த ராஜதந்திர முயற்சியை கையில் எடுத்திருக்காரு. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான். Israel ராணுவம் அவசர அவசரமாக அறிவிச்சிருக்காங்களே, இருபத்தி நாலு மணி நேரம் தான் டைம், அதுக்குள்ள மக்கள் இந்த வட காசாலேருந்து வெளியேறி போயிடுங்க, என்ன வேணாலும் இங்கே நடக்கும், இங்கே தாக்குதல் ரொம்ப மோசமாக இருக்கும், தரைவழி தாக்குதல்னு சொல்லிட்டு. இவ்வளோ அவசரத்துக்கு காரணமே Hamas அமைச்சிருக்க அந்த சுரங்க பாதைகள் தான். அதையெல்லாம் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா தரை வழியாக போனால் மட்டும்தான் சாத்தியம். விமானத்தில் பறந்தபடியே இந்த ஸ்பாட்ஸை கண்டுபிடிக்கிறது பெரிய டாஸ்க்குங்க. ஸோ அதனால தான் இப்போ தரைவழி தாக்குதலை Israel படையினர் அவசர அவசரமாக முன்னெடுக்க போகிறாங்க. அங்கே இருக்க மக்களை வெளியேற சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பார்க்கலாம், இவ்வளோ வருஷங்களாக Hamas அமைப்பினர் உருவாக்கின அந்த சுரங்க பாதைகள் இதுக்கப்புறம் சிதைவில்லாமல் இருக்குமா, இல்லைனா இருந்த இடமே தெரியாமல் இந்த இஸ்ரேலிய விமானப்படையினர் அழிச்சிருவாங்களான்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.